எடுக்கலாமோ? இங்கால பக்கம் திரும்புங்க.
வாங்க வாங்க.
வாங்க போடுங்க. எங்கேருந்து வாரீங்க? வணக்கம். யாழ்ப்பாணத்து Suthan. இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் கல்லுண்டாய் வழி கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற மீன் சந்தை, அதாவது மீன் வேலங்கூர் இடம், அதோட வந்து பெரிய தொழில் நடக்கிற இடம். அதுக்கு தான் வந்து நிற்கிறேன். என்னடா அவன் மீன் சந்தை மீன் சந்தை எனக்கு காட்டுறான்னு இல்லை, நீங்கள் அந்த வீடியோ தான் நான் போட ஓடுது, என்ன செய்ய, அதோட வித்தியாசமாக இருக்கும். இந்த மீன்கள் வாங்கி கொண்டு போயிடும். இது கல்லுண்டாய் வழி மீன் சந்தைக்கு வந்து நிற்கிறேன் பாருங்க. மீன்களை ஏற்றி கொண்டு பொதுவாக நாங்கள் வந்திருக்குது. இதெல்லாம் கூறல் நடக்குது. கூறலை போய் பார்ப்போம். பிரச்சனை பண்ணுறாங்க தெரியா, இருக்கிறதுலேயே பெரிய மீன் சந்தை தான். இங்கே பாருங்க, எல்லாம் மீன்களை வாங்கி கொண்டு வரீங்க. வாங்கலாம் வள்ளத்தில் வாரதை பார்க்கணுமெண்டா நேரத்துக்கு போகணும். கூறினோம் ஐஸில் போட்டு கொண்டு போயின பாருங்க. நாங்கள் பிந்தி வந்துடும், நேரத்துக்கு வேற போகணும். எல்லாம் போகுது நண்டு, சின்ன திராளி. இதுக்கு வந்து கதைக்கிற விளங்க போது பாருங்க. பிந்தி வந்துட்டோம் போல. எல்லாம் பிந்தி தான் வந்துட்டோம் பாருங்க. எல்லாம் போட்டுது நேரத்துக்கு. வணக்கம். சரி, கூற போயினோம். அது இப்போ கூற போயினோம் பார்ப்போம். இந்த இறால் நண்டு இறால்.
நிறைய வியாபாரி விற்பனையாளர் எல்லா ஊர்ல இருந்தும் பெருவினம் வாங்குறதுக்கு. இப்பதான் கூறின கனவை இறால் வேற இறால். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான மீன்கள் வரும். போட்டு நேரத்துக்கு வந்துட்டு போல நான் தான் பிந்தி வந்துட்டேன். சில பேர் இப்போ வரையும் நம்ம அப்படி 6 மணிக்கு வர இந்த இடத்துக்கு. மழை பெய்யறதுல தண்ணி நல்லா மேலே வந்துட்டு நிரம்பிட்டு. கொக்குகளுக்கு தான் நல்லா வேட்டை பாருங்க. அதில் வந்து கொண்டிருக்கணும், அந்த பக்கம் தான் போகணும். எத்தனை மணிக்கு நான் வல்லம் பெறும் வந்தோடனே இருக்குது.
வந்து கொண்டே இருக்கு.
நீங்கள் அங்கே வாங்க வந்த நீங்களோ?
இல்லை, நாங்கள்
நாங்கள்
தொழிலாக எல்லாம் எல்லாம் எத்தனை மணிக்கு வேற தொடங்கும்?
சொல்கிறோம்.
எல்லாம்
வாங்கி விடுதோம். இப்போ வந்து கொண்டு இருக்கு. இந்த
6 மணில இருந்து வந்து இருக்கும் வள்ளங்கள்.
வந்துകൊண்டே இருக்கு.
அப்படியே வந்து
ஒரு 10 மணி வருவான்.
ஓ இல்லை, இதெல்லாம் முதல் இன்றைக்கு போகாத வல்லங்க
இது போவாதோ
போகாத வள்ளங்கள்,
போகாத.
நாளைக்கு போகிறாங்க சனிக்கிழமை.
நேற்று போன வள்ளங்கள் தான்.
ஆ கொஞ்சம் சொல்லுவீங்களா உங்களோட சந்தையை பற்றி?
நேற்று போன வண்ணம் இவர் சொல்லுவார்.
என்ன என்ன அம்மாது
சொல்ல என்ன வெள்ளைய பிரிச்சு சரி சரி.
என்ன
எங்கே எவ்வளோ மட்டும் எந்த இடம் மட்டும் போகிற நீங்கள்?
அங்கே போவாங்க. இரண்டு
இரண்டு மன்னார் ஏரியா.
இரண்டு
மன்னர் ஏரியா போவாங்க.
ஆ
அங்கே அங்கே எப்போ நான் தொழிற்பாடு குறைவு தான், சரியான குறைவு.
ஆ தொழில் பாடம். அது என்ன மன்னார் தீவை காப்பாற்றுவோம் மட்டும் போட்டுருக்கீங்களா? அது என்னது?
அது மன்னார்ல அந்த அந்த இந்த மீன் வந்திருக்கല്ലോ,
என்ன இங்கே வெயில் டோல்பின்.
டொல்பின் மீன்.
ஓ
அது அரசாங்கத்தால தடை செய்த மீன்.
ஆ ஆ ஓ
அதை பிடிச்சி விற்கல, அதை பிடிச்சி அதை சாக்கோலோ மீனா விளையாடலாம்.
பிடிச்சி தொட்டு விளையாடலா அப்படியே விட வேணும்.
ஓ, அரசாங்கத்தால அது நிப்பாட்டப்பட்ட மீன்.
ஓ இல்லை என்னென்ன மீன் இப்போ மழை காலம் கூட வருதோ மீன்கள்?
மீன் கொஞ்சம் குறைவு தானே.
ஆ
இந்த ஏரியா குறைவு, எல்லா மீனும் பெருதான்.
ஓ,
குறைவு, மீன் குறைவு.
ஆ அது சரி.
சும்மா கடல் விழாக்கள் அதில் சும்மா ரெண்டு மூணு நடக்கும் சில பேர்.
ஆ ஆ பார்க்க பெருசாக இல்லை உள்ளுக்கு ஒன்றும்.
இல்லை பிரச்சனை குறைவு.
இல்லை இல்லை, குறைவு குறைவு.
ஆ
விலைவாசி இந்த விலையிலுக்கு என்ன மீன் பண்ணி சாப்பிடுங்க.
ஆ அதான் நைட்டும் பார்த்து நான் அங்கே ஒரு இடத்துல அரை இந்த இந்த ரம்மளவு வந்து 15,000 ரூபா
ஆ இல்லை அவுட் மீன்
பாரு,
அவ்வளோதுக்கு விலை பொன்னால பக்கம்.
கொஞ்ச நாள்
அப்போ எத்தனை
உண்மையில
அது என்னத்துக்காண்டியான இந்த சீசன்கள் புலதான மழைகள் காற்றுகள், அதனால மீன்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைவுதான்.
மீன்கள் கொஞ்சம் கூட இல்லையா? நண்டுகள் எல்லாம் விலை கூட தானே?
ஓ
நண்டு 15,000 போகுது கிலோ.
15,000 ரூபா
கிலோ 15,000 போகுது. பெரிய நண்டு.
பெரிய நண்டு
ஒரு கிலோ.
சின்னன்
ஒரு கிலோ ஒரு கிலோ.
இல்லை, இங்கே வா, இந்த துறையை பற்றி
அது சரி.
ஐலண்ட் இருக்கா துறையை பற்றி
சின்னன்
போட்டி கொடு.
சொல்ல சங்கக்காரன் இல்லைங்க.
போகுது,
இதில் எத்தனை தொழிலாளர், எத்தனை போட் இருக்கு உள்ளுக்கு?
சின்னன் போகுது.
அது
இதில் 3000 4000 பேர் வரும்
இதுல அண்ணன்
3000 4000
தொழிலாளி.
3000 பேருக்கு மேலும் சொல்றாள் நிற்கிறாங்க. மற்றது ஒரு 1000 போட்டுக்கு மேலே நிற்குது இங்கே.
500
1000 போட்.
ஓ ஓ வர வர
அப்போ மிச்சம் இன்னும் பெறணும்.
இது
வர கிடக்கு
இன்னும் பேர் வேணும் கணக்கு குறைவு.
ஏத்தி ஏத்தி கிடக்கு
அங்கே கிடக்கு ஏற்றி கிடக்குங்க.
ஆ ஏத்தி கிடக்கு
அரவாசி ஏத்தி கிடக்கு.
இவைக்கு நண்டு படுற கூட இந்த போகிற பைக்காட்டி கொண்டு அதுதான் நண்டு படுற கூட.
மேலே ஹைவேலுக்கு. ஓ ஓ நண்டு நண்டுக்கான விலை இருக்கோ விரும்பா?
ஓ நண்டுக்குன்னு புறம்பா விலை இருக்கு.
புறம்பாடு
ஆ
அதான் இப்போ எல்லாம் தடை பண்ணுறாங்க பேர் தானே.
ஏன் நண்டு விலையோ?
நண்டு பிரிமாலெல்லாம் தடை பண்ணுறாங்க.
நண்டு வேலை.
எதுக்காக வேண்டி அப்படி?
தங்குசி மாலை அதான்
தங்குசி மால் தானே.
ஆ தங்கூசி தங்கூசி.
தங்குசி மால், தங்குசி தடை தான்.
ஆ
தங்குசி தடை என்றுதான் பிரிமாலை விட்டவ அரசாங்கம்.
ஓ
வேண்டும் அந்த பிரிமாலை மறைச்சா இப்போ என்ன தொழில் செய்யறது?
ம் இப்போ இங்கே உள்ளுக்கு வந்து கூறுறாக்கள் வேற வேற இதான் தொழிலாளர்கள் கூறுறது
சரி, எங்கட தொழிலாக்கெல்லாம் சம்மாட்டி
கூறாக்கெல்லாம் மங்களாக்கலாம்.
சம்மதி கூறுவினம்
சம்மாட்டி அவங்கெல்லாம்
அவன் காசு கொடுத்து பிடிச்சி வச்சிருக்கிறது.
வச்சுக்கிறோம்.
ஓ
15 லட்சம்
அவை கூறுறாக்களுக்கு என்ன காசு மாதம் மாசமோ?
இல்லை இல்லை உடனே மீன் கூட்டு கூறுனா உடனே தருவாங்க.
இல்லை இல்லை, அவை ஒரு குறிக்கப்பட்ட ஒரு காசு கொடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ
நம்ம 15 லட்சம் 20 லட்சம் கொடுத்து ஒரு ஆளை தொழிற்சி சொல்லி வச்சிருக்கோம்.
வச்சிருக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்.
அப்படி கொடுக்காட்டி என்ன தொழில் செய்யல.
ஆ
ஒரு வருஷம் இல்லை, அவன் விட்டுட்டு போகுன்றதும் அவையோட நிற்கணும்.
ஆ அதோட நிற்கும்.
ஓ அவையோட நிற்கணும்.
இப்போ இது சில பேர் சொல்கிறவ அது மீன் கொடுப்பின மாமண்டு காசுக்கு பதிலாக அது
அதுக்கு 1000க்கு 100 ரூபா
100 ரூபா.
100 ரூபா.
கமிஷன் அவைக்கு மீன் மட்டும்.
ஆ ஆ இப்போ எல்லாரும் கட்டாயமாக கூறியோ கொடுக்கணும் இங்கே
ஓ கட்டாயம் கொடுக்கணும்.
ஓ
கொண்டு வராக்கள் தனியாக
ம்
ஏன்னா
திடீர்னு வந்து வாங்குற ஆள் வந்தால் கொடுக்கலா?
இல்லை சரி, அவை
இல்லை இல்லை, கொடுக்கலாம்
ஓ அண்ணா அவர் சங்கத்தில் இல்லை அப்படி.
இல்லை
அப்படி இல்லை.
அது சரி.
40 லட்சம் 50 லட்சம் சம்மாட்டியில் வேணுன்னா
அவ்வளோதான்.
ஆ
மற்றவனுக்கு போட விட மாட்டாங்கல்ல.
அதுக்கு தான் கொடுக்கணும்.
அது சரி. ஆ
உங்கள்கிட்ட வேண்டி போட்டு நான் அவர்கிட்ட போட போட விடுவீங்களோ?
ஓ
அப்போ நாங்கள் சாகும் வரையும் அந்த தொழிலை செய்து கொண்டு இருக்க வேண்டியா அவரோட
ம் அவரோட
அப்படி ஏழான்னு சொன்னால் வேறு காசை கட்டணும்.
காசை கட்டி போட்டு இந்த ஒரு மாறும்.
அந்த காசை கட்டணும்.
ம்
என்ன இந்த தொழில்களுக்கு எங்களுக்கு தான் நட்டம்.
இப்போ இஞ்சால கூறி முடிய எத்தனை மணிக்கு அங்கால சந்தை அப்படியே நடந்து கொண்டிருக்கும் சந்தை?
அது அப்படியே தொடங்கு.
இங்கே வாங்கி அங்கே அங்கே வேறு வேறு ஆளோ
இல்லை,
இல்லை இல்லை, அது ஒரே ஆக்கள்,
இல்லை இல்லை, அதுவும் எங்கட ஆக்கள்
ஒரே.
எங்களை மீன் வாங்கிட்டு போய் தான் அங்கே விற்கிறேன் சந்தையில்.
ஆ
ஒரே தொழிலாளி தான், ஒரே இடத்துக்கு ஆக்கள்.
இதுல இருக்கிற எல்லாம் சொல்றாரு.
அப்போ நீங்கள் பின்னேரம் என்ன பண்ணுவீங்க இப்போ முடிஞ்சு போதில்ல?
பின்னேரம் மாறுது, அது புறம்ப சந்தை.
இல்லை நீங்கள் தொழிலாளர்கள்
நாங்கள் இப்போ வீட்டை இப்போ 10 மணியோட சரி எங்களோட தொழில்.
பிறகு இரவு.
வந்து அடுத்த நாள் பிடிக்க 2 மணி இரவு விடிய
ஆ
2 மணி 1 மணிக்கு கிளம்பி போவோம்.
12 மணி.
2 மணினா இங்கே வாரது இப்போ 12 மணி 1 மணிக்கு வந்துடுவீங்க.
ஓ அப்படிதான் இரவு 12:30 மணிக்கு வைக்குவாங்க.
ஆ
10 12 மணி நாடாங்கால பார்த்துருச்சுல வலிக்குது.
ஓ அதெல்லாமே என்ன மீன்களோ? இல்லை இல்லை, வேலை பெருசாக வரையில போல. என்ன
எதுவும் விரையில போட்டு வந்தா இப்போ வீட்டை போக போகிற வீட்டை வாராங்க இறங்கி.
ஒரு போட் என்ன விலை இருக்கும்?
இது போட்டு 20 லட்சம் முடியும் இன்ஜினோட சேர்த்து.
15 10 லட்சம் 13 லட்சம் போதும் எல்லாமே சரிதான்.
ஆ அது மீன்களே அதில் வேறு கொண்டு வர
இது இல்லை அந்த சும்மா
பேத்த பேத்த
பேத்தை.
வெறும் கொண்டு
பேத்த
ஆ பேத்தை என்னது பாவிக்கிறது?
பேத்த வத்தலுக்கு போடுறேன்.
கருவாட்டு.
வத்தலுக்கு போட்டு அந்த
வத்தல், கருவாடு,
கருவாடுக்கு.
வெளிநாட்டு அனுப்புறோம்.
அதான் எங்களாக்கள் இல்லை, வெளிநாட்டுக்காரர்.
வெளிநாடுகளுக்கு அனுப்புறது.
சும்மா சொல்லலாது, ஒரு சாமானும் கழிவு இல்லை. இப்போ
இப்போ இவையிலெல்லாம் வாங்க வந்திருக்கீங்க நம்ம.
இவையெல்லாம் வேண்டாம் வந்து இவரெல்லாம் சும்மா பார்க்க வந்திருக்கு.
இவன் வாங்க வந்து
வேற ஒன்றும் பார்க்க நீங்க பார்க்க
அது கண்டுறான். நான் சொல்லி போட போறேன், கண்டுறான்.
அவரா நான் கண்டுபிடிக்கிறார்.
யாரு
அங்கே போறார் இப்போ வந்து வருவார்.
அதுல போறோம்.
அந்த நண்டு அள்ளிக்கணும்.
நீங்கள் சும்மா நினைக்கிறீங்க? வாங்க போய் பார்த்து கதைப்போமே.
நீங்கள் அதில் போங்க, வருவேன் அங்கே நிற்கிறேன்.
ஆ கதைப்பினவே.
ஓ நீங்கள் போட்டுக்கிட்ட போங்க, நீங்கள் போட்டுக்கிட்ட.
சரி வாங்க. யோ மீன்களை கொண்டாடுறீங்க பாருங்க. அங்கே கூரல் நடக்குதானே, ரோட்டுக்கிட்ட போகத்தான் வேணும், வேறு வழி இல்லை. இந்தா ரங்குவா முள்ளுக்கும் ப்ரெஸ் பண்ணுறாரு அண்ணன் மெக்கானிக். வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு? ரகுவரன் அண்ணா. ஏன் மீன்கள் வந்து குவியுது. இது என்ன பேர் என்ன மீனுக்கு?
சுவாப்பாரு.
சுவாப்பாறை. என்ன விலை போகுது கிலோ? ஓகே இங்கே பாருங்க ரெண்டு பேரும். இது பாருங்க மீன்கள். இது என்ன பேத்த? ஒவ்வொரு ஒரு போட்லேயும் இருக்கு. போட்டு இனி தானே பெருமாம் வள்ளங்கள் அள்ளி அள்ளி கொட்டுற. நீங்கள் எந்த மீன் மட்டுமா பிடிக்கிற? நீங்கள் பெரிய மீன் வர்ற இல்லையோ உங்களுக்கு?
ஆ பெருசு
பெருசு வார இல்லையோ? போட்டாச்சு.
பெருசெல்லாம் கொண்டு போட்டோம்.
இங்கே அள்ளி நம்ம பாருங்க, ஆசையாக இருக்கிறாங்க பார்க்கவே. என்ன கூடுதலாக சுவா பேர் என்ன பொரியல் அதுகளுக்கு என்ன கறிய கருவாடு.
பெருசெல்லாம் போட்டுது.
ஆ கருவாட்டுக்கு போடுற மீன் நான் பாருங்க. எத்தனை பேர் போனீங்க போட்டில்? 5 பேர் போனவையாம் பாருங்க. சரி இங்கால வேறு பேத்த ஒருத்தர் ஒரு மீன் பிடிக்கணும். இந்தா வேற அண்ணா கொண்டு வார சூரை எல்லாம் வந்தெல்லாம் ரம்பிட்டு.
இது என்ன நண்டு, பேத்தை மீன். இது என்ன மீன் அண்ணா?
எது சரியா சரியா
சிறையா சிறையாவா சிறையாவா. ஏற்கனவே வந்து அள்ளி போடும். ஒவ்வொரு ஒரு போட்டுகளாக வந்து கொண்டிருக்கு. போட் வருதோ இனி வருமா? அஞ்சு பாருங்க, இதுக்குள்ளுக்கு பாருங்க தமிழர்களே, எவ்வளோ மீன், அல்ல அல்ல மீன். இது என்ன மீன் அண்ணே? வேற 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 போகுது பாருங்க. இந்த சாமான் இருக்குது.
பொறுங்க கீழே எல்லாம் பேரடா ஆனா பேர் கொஞ்சம் போடுங்க.
சரி சரி சரி,
மீனை பொறுக்குங்க. போடுற போடுற
சுவா பேர் தானே இந்த முறை சுவா பேர் தான் கூடப்படுதோ எல்லாருக்கும். சரி அண்ணா, முகத்தை பிளர் பண்ணிட்டேன். ஆ, டிக்டாக்ல இருக்கிறீங்களா? அப்புறம் என்ன
போடுற அள்ளி போடுற அது அள்ளி போடு. இந்த
இதுல என்னென்ன மீன்கள் முடிவெட்டிருக்கண்ணா?
எல்லா மீனும் பொடி விட்டு
நான் எடுத்துருங்க.
இந்த புடி இந்த புடி தொட்டியா பாத்துக்கோங்க. இங்கடா காரிங்க
யாரோட கதைக்கலாம்? எல்லாரும் மோடுறாங்களே.
நீங்க கொண்டு போறீங்களா?
யாரோட கதைக்கலாம்? எல்லாரும் மோடுறாங்க தெரிஞ்சு.
ஓ
அந்த ஐயாவோட மீன் ஏதோ ஓடும் ஆளுக்கு. இங்க பாருங்க, கடல் சங்கு, சங்கு வந்துருக்கு. சங்கு, கனவை கனவை கனவை. இந்த சங்கு என்னண்ணா சாப்பிட்றதா என்ன? சங்கு சாப்பிட்றதுக்கு எடுக்கிறதா விற்கிறதா?
சாப்பிடலாம்.
தாரீங்களா? பாப்போம் பாப்போம். சங்கு என்ன என்ன பேர் இந்த, என்ன பேர் இந்த சங்குக்கு இனம்? ஆ, நாங்க சங்கு 4 3 சங்கு வந்துருக்கு, பரவாயில்லை. அங்க இன்னொரு போட் பள்ளம் பெறுது பாருங்க.
கூட போய் தானே
இந்த இதுக்குள்ள இருக்கு பாருங்க.
வண்டி
கனவை
பண்ண.
என்ன இதில் மன்னார் கடலுக்கு போகிறவையா? எவ்வளோ மட்டும் போகிறோம் நீங்கள் தூரம்?
நாங்கள் மன்னார் மட்டும் போவாங்க.
மன்னார் எவ்வளோ நாள் நிற்பீங்க? ஒரு நாள்
போகிறோம்பா, இதான் போகிறோம்.
விலை போடுறது விலை போடுறது அப்போ போட்டுரு.
கலங்கண்டு.
ஆ,
துண்டு மணல் நிற்கிறதுக்குடா.
இங்கே இது என்ன திருப்பி கொண்டு போய் மீனை?
என்ன
இதுக்கு ஏதோ எல்லாம் மீன்கள் எல்லாம் காலு ரோடு தெரியுது. இங்கே அங்காலையும் ஏதோ செய்யணும். அப்போ பார்த்ததுதான் குளம் தான் போல. அங்காலையும் இருக்கும் ஒரு ஒரு வல்லம் வல்லம். அங்கே பாருங்க, 3 போட் வருது. இன்ஜின் போட், இன்ஜின் வல்லம் 4 வருது. அது எந்த பக்கம் வருதான்னு தெரியல, பார்ப்போம். சீறி பாஞ்சு கொண்டு வருது. அந்த பக்கம் போவோம். இப்போ அங்கால வந்தது. இப்போ அந்த பக்கம் போய் பார்த்துனாங்க தானே. இப்போ இஞ்சாலி பக்கத்துக்கு போவோம். சம்பவம் இருக்குது இதுக்குள்ள. அது அங்கே போகுது. பரவாயில்லை, அவையில் வாரத்துக்குள்ள இதுகளை போய் பார்ப்போம். இதுகளை பெரிய பெரிய மீன்கள்லாம் போகுது. என்னென்ன இருக்குதோ தெரியல, பரவாயில்லை. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வீடியோ எடுக்கலாமோ? இஞ்சாலி பக்கம் திரும்புங்க, வெயிலுக்கு. ஆ
இவன்
ராணா ராணா எங்க எங்க ராணா
சும்மா
வாங்க வாங்க
வாங்க, உங்களோட மீன்களை காட்டிக்காதீங்க கொஞ்சம். வாங்க.
அவர் அந்த
இவரோ தலைவர்.
அவர் அந்த கதைக்கு கர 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 எல்லாம் இந்த வாங்க. வரமும் கோட்டில் இவர் தான் இருக்கிறார்.
ஆ
இந்த சிவான சிவான் இந்த வாங்க
சும்மா சும்மா படத்தை எடுத்து போட்டு.
சொல்லு. இந்த குளத்துக்கு வந்து மீன் போடப்படுது.
குளமோ கடையில் இல்லை.
நண்பா, இது பாறை, இது போட்ட பாலம். நாங்க போட்ட பாலம் இந்த இவ்வளோ தண்ணி கேடாச்சு.
ஆ ஆ
அங்க கீழே இறக்கினீங்கன்னா இந்திரா நிற்கும்.
அங்கால அங்காளி பக்கம்.
இந்த பக்கத்துல இந்த பல்லரிக்க திஞ்சா.
ஓ என்ன ஏன் அப்படி
இப்ப நீங்க பாதையில நிக்கிறீங்க. போட்ட பாலம் தண்ணி வெள்ள வந்து மூடு போட்டு போய் கூடாது.
மூடுபட்டு போயிருக்கு? பாதையில இந்த ரக்கு இப்போ போட்டு விடாத ஏறுறது.
நாங்க இப்படி நீளமாக்கிற பாதை இந்த மண்டத்துக்கு இங்கே போனீங்கன்னா இவ்வளோ தண்ணி.
ஆ
அதான் கடல் மட்டம். இது நாங்க போட்ட பாலம் இது.
கடல் மட்டும். ஓ யூடியூப் Jaffna Suthan.
எந்த ஸ்டுடியோ?
ஒரு சங்க தலைவர் என்ன பயனளிச்சாலும் ஒரு கடிதம்.
அப்படியே சரி, நீங்கள் உங்களோட சங்கத்தை பற்றி மீன்களை பற்றி சொல்லுங்க கொஞ்சம். எல்லாம் எடுத்தாச்சா? அந்த வார போட்டு அங்கே வருது, அங்கேயே வரும்.
இஞ்சாம் இதுல வேற வேண்டா கேட்டு மீன்கள் எல்லாம் கிடக்கு பாருங்க.
இதுலையோ வார போடலாமா? அங்கதான் போக போகிறோம்.
அந்த வளத்துல நல்ல மீன் பார்த்தா இல்லை அவங்கள்ட்ட
நல்லா இருக்கு அங்கே. சரி போயிட்டு வாரம், உங்களை சந்திப்போம்.
வேட்டி சொல்றாங்க. அதுல என்னென்ன மீன்
மறைக்க போறாங்க.
இதா பாருங்க, சூவா பாரியா இஞ்சால அண்ணன் மாதிரி நிற்கிறோம். ஓ இதுக்குள்ளுக்கு போக போக தாக்குது. இது அள்ளிட்டு வருது வளர்த்த வள்ளம். அந்த வள்ளத்துக்கு தான் போகணும்.
யார் பிடிக்குது? யார் பிடிக்குது? மேல வை தூக்கி.
பருந்து கூட வட்டம் அடிக்குது. அதுக்குள்ள மீன் இருக்குமோ? நான் போய் பார்க்கத்தான். அந்த வள்ளத்துக்கு ரெண்டு கையும் இருக்கு வேணா. அவங்க அங்காளி பக்கம் போகிறாங்க.
பின்னுக்கு வருவான்.
போயிட்டு வருது. இது பெரிய சுவா பாரியோ, சின்ன. அப்போ இதே விட சின்ன இருக்காது. நான் வந்துட்டு
அப்படி போறதோ
இதுக்குள்ள வருது. நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். ஏற்கனவே பார்த்தா தானே. என்ன இதே வேலை. ஓ
வள்ளத்துல திருப்பி விடுக்கா.
ஆறு ஒன்று இங்கே வருது. இதுக்குள்ள இல்லை போல. இந்த அதுல ஒன்று இருக்குது, அதைத்தான் போய் பார்க்கணும். அங்கே மீன் இருக்குமாண்ணா? ஓ
கடைக்காரங்க
லாலோ
ராலகாந்தி
ஓ விலைய காணல.
விலை கடல்.
ஓ ஆளந்தா
இவற்றை வாழ்வாதாரம் தான்.
வாட போலாம் தான்.
இவற்றை வாழ்வாதாரம் தான். இதான் நாலு பிள்ளைகள் என்னென்னு சாப்பிட்றது, என்னென்னு செலவழிக்கிறது, அவருடைய குடும்ப நிலைமையை பாருங்க.
அந்த ஆளை கிளாக்கிறதுக்கு அனுப்பி போட்டு
நீங்க உதாரணம் பாருங்க.
என்ன மாதிரி சொல்லுங்க உங்களோட இதில் பற்றி. குறைவா வந்திருக்கு
உண்மை நான் சொன்ன உண்மைதான். அங்க பாருங்க,
ஒரு வள்ள மோட்டர் கூட கிடையாது.
அப்படி.
சொந்த வல்லம் இன்ஜினும் இல்லை.
ஆ
வாடகை குத்த காசு 1000 ரூபா, இந்த காசு 500.
குத்தகைக்கு வாங்குறதோ எல்லாம்?
ஒரு ஆட்டு வாடகை தான் பண்ணிக்கணும் போறேன்.
ஆ
என்ன மணி ஒரு நாளைக்கு 1000 ரூபா.
ஆ
அப்படியே. ஆ ஒரு நாளைக்கு ஆயிரமோ?
ஆ இன்ஜினுக்கு வள்ளம்.
இப்போ நீங்கள் எத்தனை வல்லம் வச்சுக்கிறீங்க?
ஆ எனக்கு வருமானம் என்ன வாங்க போறீங்க உங்களை?
நீங்கள் அரைவாசி. அப்போ நீங்கள் பெரிய முதலாளி.
அண்ணன் காணாது வல்லம் பெரிய
சரி, நான் அங்கே போய் பார்த்துட்டு வரேன். எதால போகிறது?
ராமரை காணு.
ஹாபர் இதில் நடந்த என்ன? இதில் நடந்தது காணையில். இதில் ஒரு ஹாபர் ஒன்று நடந்தது.
அதான்
ஆ
இதான் காவர். இந்த பக்கம் பள்ளம் நிக்கல, காவர் மூடப்பட்டு போச்சு.
ஓ ஹாபர் முன்ன வெள்ளம் வந்ததால அதெல்லாம் நல்லா உயர்த்தியெல்லாம் போடணும்.
அங்க அங்க அங்காலே ரெண்டு. அதான் எனக்கு இப்போ மூட்டை போய் போட்டு தரீங்க இல்லையே.
ஓ வா, நாங்கள் மீனை பார்த்துட்டு ஓடியா. எதால போகலாம்?
எது பாப்பீங்க? அதான் அதான் அதான்.
அவங்க நிற்கிறாங்க வேற இந்தா வருது. போய் கூறி நம்ம கத்தி கத்தி கூறி. பெரிய கலவா வருது.
கேட்க போறியா? 500 ரூபா கழிப்பேன். 4500 500 500 500 4500 500 500. 4500 4000.
4000 நிறுத்தினது போட்டு அப்புறம் அதை கூறுவீனம்.
அப்படியே நிற்கிறது தெரிஞ்சு வைக்கும்.
இந்த அவ்வளவு 2500 ரூபாவா? இவங்க வேற ஒரு மீனை வாங்கி கொண்டு வந்து அடிக்கடி வச்சுக்க பெரிய பெரிய மீன்களா. ஐயா வீடியோ எடுக்கலாமா?
என்ன
உங்களோட மீன் சந்தையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அங்க அங்க நேரம் எங்களுக்கு நேரம் எங்களுக்கு நேரம் இல்லை.
என்னது? நேரம் இல்லையா ஐயா? சாமியார்
இல்ல, ஆளுக்கு விலை சொன்னா பக்கத்துல சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்ல, கண்ணை காட்ட ஆள் இல்ல.
உயிரோட இருக்குது சாமியார். சுறா சுறா வேற குட்டி சுறா. இது சுறா குட்டி கிழவை. அங்கால போனா பார்க்கலாம். என்ன பிரச்சனை, நேரத்துக்கே வேற உங்களுக்கு முடிய.
இங்கே கலவை உயிரோட இருக்கு. தண்ணியில எடுத்தவரம் உயிரோட இருக்கு பாருங்க. இங்கால ஒரு தாத்தா அந்த கடை சின்ன சின்ன மீன்கள் வச்சிருக்கேன், நண்டு அதுகள். இது பெரிய மீன். இது இப்போ கடப்பல்ல இருந்து கொண்டு வர பெரிய மீன், சின்ன மீன். பாருங்க மீன் நண்டு, குட்டி நண்டு. அதுக்குள்ளுக்கு நிறைய பேர் நிற்கிறேன். நான் நினைக்கிறேன் அதுக்குள்ள வாங்கி நம்மள போய் போய் எடுத்து எடுத்து கொண்டு வரீங்க. நம்ம பாருங்க ஒருத்தர் போடுங்க. எங்கேருந்து வாரீங்கள்?
அளவெட்டி
அளவத்திலேருந்து வந்து மீன் வாங்கி கொண்டு போகிறார். இப்படி வீடு வீடாக கொண்டு கொடுக்குற வியாபாரமா இல்லாட்டி அங்கே சந்தையிலையோ?
வீடு வீடு வீடு.
வீடு வீடா. அந்த கோன் அடிச்சு கொடுப்பீங்களா?
என்ன அப்படியே 10 லிட்டர் can ஃபுல்லாகவும் 9 litre ஊற்றுருக்கேன்.
பெரிய திருக்கா கொண்டு போய் நம்ம பாருங்க. ஆனால் அப்படியே பேரம் பேசி விற்பினமோ?
முதல்ல கிலோவுக்கு தான் கொடுக்கணும்.
ஆ
அதில் கிலோ ஒன்று.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், சொல்லுங்க. அன்பு.
அன்பு அண்ணா. இவர் வந்து கடற்தொழிலாளர். இவற்றை என்ன மாதிரி கடற்தொழில் நடக்குது, எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, எல்லாத்தையும் சொல்லுங்க.
விடிய 7 மணி அப்படியெல்லாம் போட்டுலாம் வந்துருங்க.
ம் ம்
இப்போ நாங்கள் வந்து இங்கே சின்ன தொழிலுக்கு தான் போகிறது, இறாலுக்கு. நாங்கள் விடிய 5 மணிக்கு போய் 8 மணிக்கு வந்துடுவோம். சில நேரம் காற்று மழையிலன்னா சரியான கரைச்சல் போய் வாரதெல்லாம் சரியான கரைச்சல் தான் போட்டுகள் போய் வர்றது. இப்போ எல்லாம் சரியான காற்று மழை இதால் தொழில்கள் குறைவு. சரியான தொழிலெலாம் சரியான கரைச்சல் ஆட்களுக்கு தொழில் செய்கிறதே கஷ்டம். ஏனெண்டா அவ்வளவு மீன் பிடிபாடு இல்லை கடலில். இப்போ எண்ணெயை போகிறதுக்கு ஒரு 15,000 மண்ணெண்ணெய் அடித்தாலே தொழில் அப்படி ஆட்களுக்கு 10,000 சம்பளம் கொடுப்பாங்க.
மண்ணெண்ணெய் இன்ஜினோ?
ஓ, மண்ணெண்ணெய் கொடுப்பாங்க.
ஆ
அந்த அளவுக்கு தொழிலே இல்லை. 20,000 30,000
நீங்கள் வந்து சொந்தமாக போட் வச்சுக்கிறீங்களா, தொழிலுக்கு போகிறீங்களா?
சொந்தமாக இருக்குது. நான் இறாலுக்கு இங்கே இந்த கடலுக்கு தான் போகிறது, உள்ளுக்கு சின்ன கடல்.
ராலண்டேக்கு அப்படி அது விலை போட்டு
இறால் களங்கண்டி கூடு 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 அதுக்கு தான் போனாங்க.
கூடு. ஆ ஆ
இப்போ நாங்கள் ஒரு நான் 2 மாதமாக போகல கடல்.
ஆ ஏன்
எங்கட தொழில் இப்போ போகல அது இறாலுக்கு.
இறால் இப்போ இல்லை?
அது அந்த நேரம் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் வீட்டே இருக்கிறதான், வேறு ஏதாவது சும்மா நார்மலாக எதுவும் வேலை செய்துன்னு இருப்போம்.
வேறு வேலையெல்லாம் செய்து.
இல்லை பழகிட்டு தானே போய் வந்து கடலில் பழகிட்டு எங்களுக்கு பயங்கரம் தான்.
ம்
இப்போ புதுசாக வாராக்களுக்கு பயமாக இருக்கும். எங்களுக்கு அந்த பிறந்ததுலேருந்து இந்த நாங்கள் வளர்ந்ததுலேருந்து தான் எங்களோட தொழில். அப்போ எங்களுக்கு அந்த பயம்ன்றது இல்லாமல் போயிட்டு.
ம் ம்
அப்போ எங்களுக்கு ரோட்டில் போய்
பிறந்த உங்களோட அப்பாவும் உங்களோட சேர்ந்தே போனவர். நீங்கள்
இல்லை அப்பா முதல் செய்தவர், இப்போ அப்பா வாரல, நான் தான் போகிறது.
நீங்கள் போகிறது
எங்களுக்கு அந்த என்னென்னு சொல்கிறது, ரோட்டில் ஒரு வாகனம் ஓடுற மாதிரி கடலில் போகிறது அந்த பயமே இல்லாமல் போயிட்டுது.
கடலில் போகிறது அது சம.
என்ன அந்த அளவுக்கு பழகிடுது எங்களுக்கு எல்லாம்.
ம் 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 விளங்குது. இப்போ சாப்பாடு தண்ணியெல்லாம் கொண்டு போவீங்களோ?
பயப்படாமல் நாங்கள் சாப்பாடு இப்போ அங்கால போகிறோம்னு சொன்னால் சாப்பாடு வேறு இந்த மீன் அடிவேலைன்னு சொல்லி அதுக்கு தான் கடலில் விட்டு சமைச்சு சாப்பிட்றது.
ஆஹா,
இங்கேருந்து இரணதீவுக்கு போவோம்.
போவீங்க. அந்த எவ்வளோ நேரம் எடுக்கும்?
ஓ தொழிலுக்கு போகிறது 4 மணித்தியாலம் வேணும்.
விடிய உள்ள வலிக்கிறீங்க
ஓ விடிய வலிக்கிட்டான் 4 மணித்தியாலம் கடலில் இன்ஜினில் போவோம்.
போயிட்டு?
போய் அங்கே பகல் தொழில் செய்வோம்.
ஆ
இரவு சில நேரம் கரையை விட்டு தீவில சமைச்சு சாப்பிட்டு படுப்போம்.
ஆ
அடுத்த நாளும் பகல் தொழில் செய்து அடுத்த நாள் இரவு வருவோம் பிடிக்கும்.
வருவீங்க. அங்கே என்ன கூடாரங்க அந்த இதுகள் இருக்குது, என்ன பேர்
தீவுகளில் கரையை இருக்காது, சில கொட்டில்கள் இருக்கும், அதில் விட்டு இருக்கலாம்.
கொட்டுகள் பயம் ஒன்றும் இல்லை.
பயம் ஒன்றும் இல்லை.
கேள்விப்பட இருந்தையும் பூனாரிக்கு பக்கத்துலானே மன்னர் அந்த இடையில இருக்கு.
இல்லை இல்லை, இரண்டு மன்னாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் நடுவே வன்னி ஏரியா.
நான் யாழ்ப்பாணத்துக்கு இடையில வன்னி ஏரி. அதான் அதான் அங்கேருந்து கிட்ட போல மன்னார்லேருந்து
மன்னார்ல இருந்து கிட்ட நாச்சிக்குடாலேருந்து பக்கத்தில் ஒரு அரை மணத்தியால ஓட்டம்.
பக்கத்தில். இப்போ இங்கே நீங்கள் அந்த இந்தியா விசைப்படகுகள் வாரது அதுகள் எல்லாம் இங்கே வந்திருக்கோம்.
அது இங்கே வர்றையில அந்த படகு வந்து கக்கடதீவு அந்த சைட்டில் வரும்.
ஆ நேரவே பார்ப்பீங்களா?
மற்றது இங்கே எழுவதீவு நயினாதீவு.
அப்படியே
நாங்கள் இப்போ வர்றது தெரியும் எங்களுக்கு, பார்க்க தெரியும் அந்த போட்டு.
பார்க்க தெரியும். சரி அண்ணா, உங்களுக்கு நன்றி.